அமெரிக்காவில் ஒரு பெண் வசிச்சுட்டு வந்தா. ஒரு நாள் அவளுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துச்சு. அது உயிரை உலுக்கிற செய்தி. அப்பாவையும் அம்மாவையும் ஒருத்தன் சுட்டு கொன்னுட்டான்னு சொல்லி ஃபோன் வந்துச்சு. வீட்டுக்கு ஓடுனா, கதறினா, நாட்கள் கடந்துச்சு. கொலைகாரன் பிடிபட்டான். ஒரு நாள் சிறைக்கு போய் அந்த கொலைகாரனை பார்க்கணுங்கிற ஆர்வம் அவளுக்கு வந்துச்சு. அனுமதி கிடைச்சிது. கொலைகாரன் இருக்கிற சிறைக்கு போனான். கொலைகாரன் கம்பிகளுக்கு பின்னால நின்றுட்டு இருந்தான். உயர்ந்த வலுவான கரடு முரடான உருவம். அவனை பார்த்தா. சில வினாடிகள் மௌனமா இருந்தா. அதுக்கப்புறம் சொன்னா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். என் பெற்றோரும் தாத்தா பாட்டியும் மன்னிப்பை தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னால் உன்னை வெறுக்க முடியாதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கண்ணீர் தார தாரையாக வந்துச்சு. கொலைக்காரன் திடுக்கிட்டான். நம்ப முடியாம பார்த்தான். அவளை சுற்றி இருந்தவங்க ஒருவேளை இவளுக்கு மனநிலை சரியில்லையோன்னு நினச்சாங்க. அமைதியாக அந்த இடத்த விட்டு போயிட்டா. அவளுடைய மனசுல சொல்ல முடியாத அளவுக்கு நிம்மதி நிரம்பி வழிஞ்சிச்சு. ஆம் தோழர்களே, ஒருவர் செய்த தவறு உங்களை உறுத்துறனால தானே அவங்க மேலே கோபம் வருது. அவங்கள மன்னிக்கும் போது உங்கள் மனம் இலகுவாகுது. உங்கள் புன்னகை தடையில்லாமல் பொங்குது. ஆரிய காயத்தோட சுவடே காலப்போக்கில் காணாமல் போகும்போது கோபங்கிற தழும்பு தடயமே இல்லாமல் போகுது. கோபத்தில் இருந்த நாட்களை விட கூடுதலாக வாழ்வில் வளங்களையும் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மன்னிப்புங்கிற வார்த்தை பெரிய பெரிய சிக்கல்களையும் விவாதங்களையும் கூட ஒரே நொடியில் முடிவுக்கு கொண்டு வர திறமை இந்த வார்த்தைக்கு உண்டு. மன்னிப்பு வாழ்க்கையை உருவாக்குகிறது. மன்னிப்பு மனிதர்களை உருவாக்குகிறது. வாழ்க்கை அழகானது.